அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிப்பதால் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. ஆனி மாத பலன்கள் என்ன? குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை பிறந்துள்ள ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்தில் கூடிய விரைவில் சனி பகவான் வக்ரம் பெற இருக்கிறாருங்க. இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு, ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வாருங்க. இருப்பினும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் அதிக அலைச்சலும் கடின உழைப்பையும் தவிர்க்க இயலாதவையாதாங்க அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் காரணமாக கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்குதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சி, அதிக அலைச்சலும் தேவைப்படுங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் வக்ரகதியில் செல்வதால எதிர்பாராத செலவு ஏற்படக்கூடுங்க. இந்த எதிர்பாராத வீண் விரய செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. செவ்வாய் விரயத்தில் உள்ளதால சரும சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதையும் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதையும் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அதே போல சில இடங்களில் தண்ணீர் தெளிப்பது நல்ல பரிகாரம் ஆகுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அவதியுற்றிருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் குறிப்பா இந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எண்ணற்ற நன்மைகள், எதிர்பாராத சிறப்பு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல அரசாங்க உத்தியோகத்திற்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருக்கும் ரிஷபராசியினருக்கு தேர்வு முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வீடு நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினருக்கு அந்த முயற்சியில் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இந்த காலகட்டங்கள்ல எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் குழப்பங்கள் ஏற்படுங்க. அப்படி குழப்பங்கள் ஏற்படும் போது பொறுமையாகவும் நிதானமாகவும் வரனை தேர்ந்தெடுப்பது நல்லது. குறிப்பா வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியின் ஜீவனாதிபதியான சனி பகவான் ஜீவனபீடத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாருங்க. வேலை சுமை அதிகமாக இருப்பினும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை உங்களுக்கு அளித்தருவாரு. இதுவரை எந்தவித நியாயமும் இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் ராகுவும் உதவிகரமாக இருக்காருங்க. தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகள், அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிபதியும் சனி பகவான் தாங்க. சந்தையில் போட்டிகள் சற்று கடுமையாக தாங்க இருக்கும். நியாயமற்ற வியாபாரிகளுடன் நீங்கள் பாடுபட வேண்டியிருக்குங்க. பாடுவதற்கு பாடுபடுவதற்கு ஏற்ற கொடுப்பதிலும் ராகுவிற்கு அடுத்தபடியாக சனீஸ்வரனையே போற்றப்படுகுதுங்க. ஜோதிடக்கலை வங்கிகள்ல உதவிகள் தேவையான தருணங்கள்ல கிடைக்குங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. புதிய முதலீடுகள்ல ஈடுபடுவதற்கு முன் தீர ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது அவசியங்க. கூட்டாளிகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு சமரசத்தில் முடியுங்க. இருந்தாலும் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் மேற்கொள்ளலாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரும் வித்யாஸ்தானமும் தோஷம் எதுவும் இன்றி விளங்குவதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. நன்றாக படிக்கும் ஒழுக்கம் நிறைந்த சக மாணவர்களுடைய நட்பு சேர்க்கையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க.
நல்லோரை காண்பதும் நன்று என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த நட்பு உதவிகரமாக அமைய இருக்குதுங்க. உங்களுடைய இந்த கல்விக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவும் மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைப்பதால் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து முடிக்க இருக்கீங்க. குறிப்பாக உங்களுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால வரவிற்கு ஏற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. கால்நடைகள் பராமரிப்பில் பணம் செலவழியுங்க. சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை தருங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்து உங்களுடைய இந்த பழைய கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தாங்க இருக்குது. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ சிலர் கணவரை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. குழந்தைகளுடைய படிப்பில் ஏற்படும் முன்னேற்றம் உங்களுக்கு மன நிறைவை தருங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. செவ்வாயினுடைய நிலையினால வயிற்று வலி, சரும உபாதைகள் அதிகம் ஏற்படுங்க. உஷ்ணம், மாதவிடாய் கோளாறுகள் வருதுங்க. அதிக அலைச்சல் வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் உங்களுடைய வேலைகளை பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்வது நல்லது. நேரம் கிடைக்கும் போது ஓய்வெடுத்துக் கொள்வதும் அவசியங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்க. சீரான உணவு பழக்கம், நேரத்தில் உறங்குவது, குறித்த நேரத்தில் ஓய்வெடுப்பது மிக மிக நல்லதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவபெருமான் திருச்சன்னதியில் மாலையில் தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது ரிஷபராசியினருக்கு.